இறைவனை தரிசனம் பண்ண வேண்டுமா? நமக்குள்ளே இருக்கிற இறைவனா நம்மளால் பிரபஞ்சத்தில் இறைவனை தேடி பார்க்கலாமா? இதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அதன் பேர் தேவதர்ஷினி முத்திரை. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த மூன்றாவது கண்ணு அதை திறக்கிற முத்திரை த்ரீநேத்ரா முத்ரா. இதை பண்ணுறதால நம்ம ஏழு சக்கரங்களையும் இந்த மூன்றாவது கண் மூலமாக அடக்கி வைக்கலாம். அது அதுவும் தன்னுடைய வேலையை அதிக அளவுக்கு அழகாக செய்யும். புத்தி கூர்மை, ஞான திருஷ்டி நம்மளுக்கு உண்டாகும். இதை இதன் மூலமாக நம்ம வந்து சூரியன், சந்திரன் அவங்களையும் பார்க்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வலது கை வெளியில் இருக்கணும், இடது கை இந்த பக்கமாக திரும்பி இருக்குது. இடது கை கட்டை விரலுக்குள்ளார இந்த வலது கையோட இந்த ரெண்டு விரலும் சேருது. சுண்டு விரல் இப்படி இருக்குது. இதுதான் மேல் பகுதி. கீழே வந்து வரும்பொழுது அதே மாதிரி தான் கட்டை விரல் இப்படி வருது, இந்த சுண்டு விரல் இப்படி போயிடுது. இப்படி சேர்த்துக்கிட்டா இதில் ஒரு வழி தெரியுதா? என் கண் உங்களுக்கு தெரியுதா? நான் என்னால் கண்ணால் உங்களை பார்க்குறேன். இதுதான் த்ரீநேத்ரி முத்ரா. இதை இப்படி எடுத்துக்கிட்டு நம்ம இது மூலமாக சூரியனையும் சந்திரனையும் பார்க்கலாம். அல்லது மேல் பக்கமாக பார்க்கலாம். சூரியனோ சந்திரனையோ நம்ம மேல் பக்கமாக பார்க்கும்பொழுது இந்த இடைவெளி மூலமாக பார்க்கும்பொழுது நம்மளது மூன்றாவது கண்ணாது திறக்குது. எப்படி செய்யுதுன்னு திருப்பி இன்னொரு தடவை பார்க்கலாமா? வலது கை வெளிப்பக்கமாக இருக்குது, இடது கை உள் பக்கமாக பார்த்துருக்கு. வலது கை கட்டை விரலுக்குள்ளார இந்த ரெண்டு விரல், மோதிர விரலும் நடு விரலையும் சேர்க்குறோம். வல இடது கையோட ஆட்காட்டி விரல் வந்து வலது கை சுண்டு விரலை பிடிச்சிக்கிச்சு. இப்போ இதே தான் இங்கேயும் கொண்டு வரோம். இங்கேயும் இதே மாதிரி பண்ணுறோம். அவ்வளோதான். ஈஸியாக பார்க்க முடியுதா? சின்ன வயசில் விளையாடி இருக்கீங்களா? அதே மாதிரி தான் த்ரீ நே த்ரீ முத்ரா செய்து பாருங்களேன். தெய்வங்கள் தரிசனமும் கிடைக்கும், சூரிய சந்திரர் தரிசனமும் பண்ணலாம். அது நம்மளுக்குள்ளார பண்ணுற உற்பத்தி ஆகிற ஆற்றல் அளவில்லாதது. நம்மளுக்குள்ளார இருக்க தெய்வீக சக்தியையும் உணர முடியும் மூன்றாவது கண் திறக்கிறதால. வணக்கம்.